அடுத்த விடுகதை என்னன்னா, செலவில்லாமல் படம் எடுப்பேன், பார்த்தவர்கள் அனைவரும் பயத்துடனே நடுங்குவர். கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கும் ஈஸியான ஆன்சர் தான், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு ஆன்சர் பாம்பு தான். ஏன்னா செலவில்லாமல் படம் எடுப்பாராம், பார்த்தவங்க அனைவருமே பயத்துடனே நடுங்குவான். அடுத்த விடுகதை, ஒய்யார நடையழகி உண்மையில் ஒளிந்திருப்பாள். இந்த விடுகதையோட ஸ்பெஷல் என்னென்னா, இந்த சொல்லும்போதே அதுலேயே இருக்க ஆன்சர் அதுலேயே இருக்குன்னு சொன்னது. உண்மையில் சொன்னல, உண்மையில் மயில் இருக்குது, மயில் தான் இதோடைய ஆன்சர், பீகாக்.